என் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். அது என்னவெனில், 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 2 கொரிந்தியர் 9:6. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். என் அன்பானவர்களே, நீங்கள் ஒரு விதையை விதைக்காமல் அந்த விதையிலிருந்து வல்லமையும் ஆற்றலையும் வெளியே கொண்டு வர முடியாது. விதையை விதைத்தால்தான் அந்த விதையிலிருந்து வல்லமையும் ஆற்றலும் வெளிப்பட்டு தக்க பலனை தரும். அதே விதமாய் நாம் விதைக்காமல் ஒரு நாளும் நல்ல அறுவடையை காண முடியாது. இப்போது உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி வாழ்க்கையிலே இருக்கலாம். அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் விதைக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு விதைக்கும் போது நிச்சயம் தக்க பலனை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் விதைக்கிற விதை சிறுகவோ அல்லது பெருகவோ இருக்கலாம். ஆனால் முதலில் நாம் விதைக்கிற அந்த எண்ணத்தையும் விதைக்கிற மனப்பான்மையும் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் தக்க பலனை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் விதைக்கிற விதையிலிருந்து வல்லமையும் ஆற்றலையும் கண்டிப்பாகவே நீ விதைக்கும் போது அது கொண்டு வரும். ஆகவே விதைக்காமல் தக்க பலனை பெற்றுக்கொள்ளவே முடியாது. உங்கள் விதையை உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே அல்லது உங்கள் பீரோக்குள்ளே அல்லது ஒரு பாட்டிலுக்குள்ளே வைப்பதனாலே எந்த பிரயோஜனம் கிடையாது. மாறாக அந்த விதையை வாரி இறைக்க வேண்டும். வாரி இறைக்கும் போது நிச்சயம் தக்க பலனை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ உங்கள் பண பிரச்சனை இருக்கலாம், பணத்தை விதைங்கள். பொருள் பிரச்சனை இருக்கலாம், பொருளை விதைங்கள். விதைக்கிற விதை அது நெல்லோ கோதுமையோ கண்டிப்பாக வரும் பாருங்கள். அதே போல் பணத்தை விதைத்தால் பணம் வரும், பொருளை விதைத்தால் பொருள் வரும். ஆகவே விசுவாசத்தோடு உங்கள் விதையை விதைங்கள், நிச்சயம் தக்க பலனை பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆகவே கடன் பிரச்சனை வெளியே வர தாராளமாக விதைங்கள். நிச்சயம் வாழ்க்கையிலே 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க முடியும். விதைங்கள், நிச்சயம் தம் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார். அப்படியாகட்டும். ஆமேன், ஆமேன், ஆமேன்.